முடிவு. ஆனால் இது நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோம். அதே நேரத்தில் வந்து நிர்வாக குழு கட்டுப்பட்டோம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் எடுத்த அடிப்படையில அவங்க ரெண்டு பேரும் எதிர்ப்பு மட்டும் தெரிவிக்கிறாங்க. அந்த அக்ரிமெண்ட் உள்ள இருக்கிற வரைக்கும். வெளியே வந்து அவங்க சாவகாசமா யோசிச்சு பார்க்கும் பொழுது இது வந்து இது ஒரு சரியானதா இல்ல, உள்ள இருந்து கொண்டு அதை தான் செய்யணும். நம்ம அக்ரிமெண்ட் படி நடந்துட்டோம், இப்ப நம்ம வெளியே வந்துடும். வெளியே வந்தா தான் விமர்சனம் பண்ண முடியும். அதனால வந்து பின்னாடி வெளியே ஒரு எத்தனை நாள் வெளியே வந்து அறிவிச்சிங்க? ஒரு வாரத்துக்குள்ள. ஆமா, செயற்குள்ள அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த முடிவுக்கு வந்துட்டாரு. முடிவுக்கு ஒரு மூணாவது நாள்ல இணைஞ்சிட்டாங்க. நம்ம வந்து இந்த எதிர்ப்பு தெரிவித்து விட்டு நம்ம அந்த தமுமுகவுல இருக்கும் பொழுது என்ன மாதிரி சிஸ்டம் இதுவரைக்கும் நடைமுறையில் இருந்ததோ, ரெண்டு கருத்து வரும் பொழுது எதிர்ப்பு தெரிவிப்போம், மெஜாரிட்டி கருத்தை ஏற்றுட்டு வந்துருவோம். அப்ப அந்த அடிப்படையில அவங்க வந்து அந்த ஒரு வாரத்துக்குள்ள டிக்ளேர் பண்ணிட்டாங்க. 10 நாள்ல இணைஞ்சிட்டாங்க. திருச்சியில வந்து நாங்க அதுல விளைவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. அது ஒரு அந்த மரபை பேரணும்னு செஞ்சுட்டாங்க. ஆனால் உங்க ஆதங்கப்படி என்னுடைய ஆதங்கமும் அதுவாகத்தான் நானே உங்கள்ட்ட கேட்டேன். ஏங்க நீங்க வந்து வெளியேறியத்தனை வந்திருக்கணும், அதானே சரியான முறையா இருக்கும். எதிர்ப்பு பதிவு செய்யறதுங்கிற எந்த வகையில் நியாயம்? எனக்கு ஒரு ஆதங்கம் உங்க மேல உண்டு என்று நான் சொன்னேன். பாக்கத்தையும் சொன்னேன், அலாவுதீன் சொன்னேன். நீங்க கேட்டது நானும் கேட்டேன். அதே நேரத்தில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி தான் ஒவ்வொருவரும் முடிவெடுப்பாங்கன்னு நம்ம நினைக்கல. ஒரு விஷயத்தை கண்டிக்கிற விஷயத்துல ஒருத்தர் கடும் வார்த்தையை சொல்லி கண்டிப்பாரு, ஒருத்தர் கொஞ்சம் மென்மையா கண்டிப்பாரு, ஒருத்தர் அன்னைக்கே கண்டிப்பாரு, ஒருத்தர் 3 நாள் கழிச்சு கண்டிப்பாரு. நம்ம வந்து அதுல உள்ள நியாயத்தை பார்க்கணுமே தவிர இந்த காலதாமதத்தை என்ன செய்யக்கூடாது பெருசா. அதுக்கு அது எப்ப நீங்க அதை விமர்சிக்கலாம்னு கேட்டா அதுக்கு பிறகு ஆதரவா செயல்பட்டா தான். அந்த எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகு அந்த நிலைப்பாட்டை ஆதரிச்சவர் பிரச்சாரம் பண்ணிட்டு மறுபடி வந்தாருன்னு சொன்னா நீ நிலைப்பாடு மாறுற, அதுலயே தான் நீதிக்கிறாங்க. அதாவது எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அவங்களுடைய நிர்வாக கூட்டத்துக்கு போகல, இவங்களை அழைக்கப்படல, அவங்களோட சேர்ந்து கொண்டு அவங்களுடைய நடவடிக்கைகளை வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கவில்லை. அன்னையோடு அந்த எதிர்ப்பை வைத்துக் கொண்டே தான் தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். வெளிப்படுத்தின விஷயத்துல தாமதப்படுத்தினார்கள். தனிப்பட்ட முறையில் என் நிலையிலிருந்து ஒரு ஆதங்கம் எனக்கே உண்டு, உங்களுக்கு இருக்கிற மாதிரி. ஆனா அதுக்காக வேண்டி அந்த ஒரு நல்ல ஒரு முடிவை கொஞ்சம் லேட்டா எடுத்த காரணத்தினால நம்ம வந்து அதை குறை சொல்ல நான் விரும்பல. சரியா? இது ஒன்னாச்சு. அடுத்து நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, Thowheedh தான் இதுக்கு அடிப்படை காரணம் என்று சொன்னார். Thowheedh பிரச்சாரம் தான் அடிப்படை காரணங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டீங்க. உண்மையா இல்லையாங்கிறத முதல் இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள், உங்களுக்கு தான் தெரியும். இப்ப வந்து அதான் உண்மைன்னு அவங்கள ஒத்துக்கிட்டாங்க. இதுல ஒத்துக்கிட்டாங்க? இந்தியா டுடேல ஒத்துக்கிட்டாங்க, குமுதம் ரிப்போர்ட்டர்ல ஒத்துக்கிட்டாங்க, பல பத்திரிகைகளுடைய பேட்டியில இன்னைக்கு எங்களை பள்ளிவாசல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க, ஜமாத்துகள்லாம் எங்களை இன்னைக்கு அங்கீகரிக்குது, அவருடைய பிரச்சாரம் தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பின்னடைவா இருந்தது என்பதை நானும் சொல்லி அவங்களும் சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க, அதை ஒத்துக்கொண்டார்கள். Thowheedh தான் காரணம் என்பது வந்து ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம். நானும் அதே தான் காரணமா சொல்கிறேன், அவங்களும் அதே தான் காரணமா சொல்றாங்க. எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லையே, உங்களுக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை வந்து எதிரணியில இருக்கிறவர்களும் அதைத்தான் காரணமா சொல்றாங்க. நானும் அதைத்தான் சொல்றேன், Thowheed தான் காரணம். ஆமா, அவருடைய Thowheed தான் காரணங்கிறாங்க. அவருடைய மார்க்க பிரச்சாரம் வார்த்தையை மாத்தி போட்டிருப்பாங்க. அவருடைய மார்க்க சமய பிரச்சாரம் வார்த்தையை போட்டிருப்பாங்க. என்னுடைய சமய பிரச்சாரம் என்பது என்ன? இந்து மத பிரச்சாரமா அல்லது சுன்னத் ஜமாத் பிரச்சாரமா? என்னுடைய சமய பிரச்சாரம் என்பது Thowheed பிரச்சாரம் தான். அப்ப இவருடைய சமய பிரச்சாரத்தின் காரணத்தினால எங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டது உண்மைதான். இதை வெளிப்படையா டிக்ளேர் பண்ணி அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மறுக்க முடியாது. அதுல ஒத்துக்கிறாட்டா கூட அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்கோம்ல, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டிருக்கிறோம். எல்லாம் நானும் கையெழுத்து போட்டிருக்கிறோம். அப்படி அந்த கையெழுத்து போட்ட கடிதங்களை அவங்களுடைய அந்த வெப்சைட்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டிருக்கிறோம். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டதுல இருக்கா இல்லையா? ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டதுல Thowheed பிரச்சாரம் தான், Thowheed ஜமாத்தினுடைய செயல்பாடு தான் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது என்று சொல்லி நானும் கையெழுத்து போடுறேன், அவரும் கையெழுத்து போடுறாருன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எதை ஒத்துக்கிட்டும் அதான காரணமா இருக்க முடியும். அதான் நான் ஒண்ணு அவர் ஒண்ணு சொன்னா தான் உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு என்ன சொல்றோம், என்னுடைய Thowheed பிரச்சாரம் தான் முட்டுக்கட்டை என்று அவங்க ஜமாத்து கருதுறாங்க. ஆமான்னு கையெழுத்து போடுற, அதுக்கு தான் கையெழுத்து. அது வந்து உங்களுக்கு முட்டுக்கட்டை என்று நீங்கள் கருதினால் நான் விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றேன், அதுக்கும் சேர்த்தான் கையெழுத்து. கையெழுத்துங்கிறது ஒவ்வொரு பாராவுக்கும் கையெழுத்து. மொத்தத்தில் கீழே போடுற கையெழுத்து அத்தனைக்கும் தானே கையெழுத்து, எல்லாத்தையும் ஒப்புக்கொள்றோம். அதனால Thowheed தான் காரணம் என்பதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. என்னுடைய பெருநாள் உரையெல்லாம் சொல்லி காட்டி தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க வந்து பெருநாள் உரையில காம்ப்ரமைஸ் இல்லைன்னு சொன்னீங்க, கொள்கையில உறுதி இருக்கணும், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்க அது வந்து தமுக எதிராக சொல்ல கருத்து தான் சொன்னாங்கன்னு வைங்களேன். அது Thowheedல உறுதியா இருக்கணும் என்று நான் சொன்னதையெல்லாம் பஞ்சாயத்து ஆக்கினாங்க. அப்ப வந்து அவருடைய கேள்வி என்னன்னு கேட்டா, Thowheed பிரச்சாரம் தான் காரணம்னு அவங்க சொன்ன பிறகு அதையே சொல்லிட்டு வராம நீங்க எதுக்கு வேற ஒரு சஜஷன் அவங்களுக்கு கொடுத்தீங்க? அவர் கேட்கிறார். எதனால கேட்கிறாருன்னா, நான் கமிட்டியில சஜஷன் சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்க Thowheed பிரச்சாரம் தான் காரணம்னு சொல்லிட்டீங்க. Thowheed பிரச்சாரம் காரணம்னு சொன்னீங்கன்னா கட்டுக்கோப்பாக வளர்த்த இந்த இயக்கம் அழிஞ்சு போயிடும். நான் சொல்றேன், இந்த இயக்கம் நாசமா போயிடும். அப்ப என்ன செய்வோம்னு கேட்டா, உங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுகிற ஆசை ஏதாவது இருந்து அதுல அதற்காக வேண்டி இப்படி ஒரு நீங்கள் முடிவு எடுத்தீர்களே ஆனால் அதை காரணமா சொல்லுங்க. தேர்தலில் போட்டியிடுற நான் முடிவெடுத்தோம், அதனால எங்களுக்குள்ள சரி வரலன்னு ஒரு காரணத்தை சொல்லுங்க. அதை எதிர்த்து கொண்டு நான் வெளியே போன மாதிரி இருந்தால் Thowheed மக்களும் உங்களை வந்து இந்த கட்டுக்கோப்பு உடையாம இருக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த கட்டுக்கோப்புக்காக வேண்டி நான் அவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டிருந்த நான் அந்த நேரத்திலும் சொல்கிறேன், Thowheed காரணமா சொல்ல வேணாம். என்ன நம்ம இருந்து வளர்த்த ஒரு இயக்கம், அதனால அது தேவைன்னு நான் அப்பவும் நினைக்கிறேன். அவங்க தகுதியற்றவர்கள் உள்ளூர பட்டா கூட அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்ல, தெளிவா டிக்ளேர் பண்ணி ஆகணும். அதாவது Thowheed இல்லைன்னு சொன்னா தான் சுன்ன ஜமாத் ஆதரிப்பாங்க, அதை சொல்லணும்னு விரும்புறாங்க அவங்க. அதாவது அவங்க இந்த மாதிரி இப்ப தேர்தல் போன்றது சொன்னோம்னு சொன்னா இதே Thowheed ஆட்கள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இதையே Thowheedh ஐயே காரணமாக சொல்லி டிக்ளேர் பண்ணினா தான் Thowheedh இல்லாத மற்றவங்க நம்மளை ஆதரிப்பாங்க, அவங்க தான் பெருங்கூட்டம் என்பதை வெளிப்படையாக டிக்ளேர் பண்ண வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்பினார்கள். அதனாலதான் இந்த இதை மறுத்துட்டாங்க. நானே இந்த சஜஷனை வைக்கிறேன், நான் வைக்கும்போது ஏத்துக்கலாம்ல, நானே வைக்கிறேன். Thowheedh பிரச்சாரம் தான் காரணம். நாங்க வாடு Thowheedh பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோம், நீங்க என்ன பண்ணுங்க, தேர்தலில் போட்டியிடுறதா சொன்னாங்க, அதனால ஒதுங்கி போயிட்டாங்க, நானும் அதனால ஒதுங்கி போயிட்டேன்னு சொல்லுவோம். ஒரு இயக்கத்தை வந்து வென்றதை கட்டி காப்பதற்காக வேண்டி நான் என் மீது அதுல இன்னும் கூட பழி வரும், இதுக்காக நீ வெளியேறி இருக்கிறான் இவன் அப்படின்னு என்னைய பத்தி தப்பா நினைப்பாங்க. அதனால பரவாயில்லை. இப்ப கொள்கைக்காண்டி வந்தேங்கும் போது எனக்கு அவ்வளவு கேவலம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மேட்டருக்கு வந்தேங்கும் போது இதுக்காக வந்து தொலைஞ்சிட்டானேன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நான் ஒரு சஜஷன் கொடுக்குறேன். இதுதான் சொல்லி ஆகணும், இதுதான் மேட்ரு, உங்க பிரச்சாரம் தான் முட்டுக்கட்டை, அதைத்தான் சொல்லணும் என்று பிடிவாதமாக நின்றார்கள். சரி, அவங்க Thowheedh ல இல்லைங்கிறது மட்டும் அவங்க நோக்கம் இல்லை, இல்லைங்கிறத சொல்ல வேண்டிய இடங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள், வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறார்கள். நாங்க காலி பண்ணிட்டோம், நாங்க வெளியேற்றிட்டோம், நீங்க எல்லாம் வரலாம் என்று சில பேருக்கு செய்தி கொடுக்க வேண்டும் என்று அவங்க விரும்பி அதை தேர்ந்தெடுத்தார்கள். அதுதான் உங்களுக்கு விருப்பம் என்றால் அப்படி வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோம். எல்லாமே ஒரு இயக்க நன்மையை கருதி சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்திருப்போம். அப்படித்தான் நடந்திருக்கே தவிர இதை ஒரு நோக்கம் கற்பிக்கிறதா நான் அதைத்தான் சொல்லியிருக்கணும். நீங்க சொல்றபடி சகோதரர் சொன்னபடி நான் அதை வலியுறுத்தி இருக்கணும். அப்புறமே எப்படி வாசகம் எழுதுறேன்னு சொல்லும்போது நான் தான் அந்த வாசகத்தையே கடைசியா டிராப்ட் போட்டது நான் தான் போடுறேன். அவங்களுடைய அந்த Thowheedh மட்டும் போற Thowheedh ஜமாத்துங்கிற வார்த்தை அவங்க வந்து என்ன, என்னுடைய பிரச்சனையா கூட ஆகக்கூடாது, ஜமாத்து பிரச்சனை ஆகணுங்கிற ஜமாத்துங்கிற கரெக்ஷன் அவங்க தான் போட்டாங்க. அந்த கடிதத்தையும் நீங்க வந்து அவங்களுடைய பேப்பர்லையும் போட்டிருந்தாங்க, நாங்க தான் அந்த கரெக்ஷனை போட்டோம்னு சொல்லிட்டு. சரியா? வேற என்ன?
மீறி ஒரு இயக்கம் கண்டிப்பா போகணும். கண்டிப்பா நமக்கு தெரியும் அவங்க Quran Hadhees தான் போறாங்க அப்படிங்கும் போது இந்த சர்ச்சை நீங்க வைக்க வேண்டியதே இல்லையா? அந்த இயக்கத்தை உடனே அடிச்சு உடைக்க வேண்டியதானே? எதுக்கு அந்த சர்ச்சை தேவையில்லையா? Quran Hadhees விட்டா போயிட்டான், ஒரு ஆபத்துல போயிட்டான், ஒரு ஆபத்துல போயிட்டு ஒரு முக்கியம் நீங்க இறங்கி காட்டுறீங்க அவங்களுக்கு.
என் பேர் ஹாஜா மைதி. இப்ப அண்ணன் இவ்வளவு தூரம் பேசினாங்க, Thowheed கொள்கை தான் முட்டுக்கட்டை இருக்கிறதுனால அதுல இருந்து விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்க. இது நான் பொய்ன்னு நான் நிரூபிப்பேன். எப்படின்னு கேட்டாக்கா, இவங்க எழுதி கொடுத்தது Thowheed பிரச்சாரமும் நானும் முட்டுக்கட்டை தான் அப்படிங்கிறத நீங்க தான் டிராப்ட் எழுதி கொடுத்தீங்க, சரியா? அப்ப நீங்க எழுதி கொடுத்ததை அவங்க திருத்துறாங்க. ஏன் திருத்துறாங்கன்றாக்கா, உங்களாலையும் Thowheed அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பினாலையும் அவங்க நிறைய பாதிப்பு ஏற்பட்டு போயிருக்கு. அந்த பாதிப்பு தான் காரணம்ன்றதை திருத்தி கொடுக்குறாங்க. அப்ப நீங்க அதை வாங்கிட்டு என்ன பண்றீங்க, என் மண்டையில என்ன களிமண்ணா இருக்கு, இது போல இல்ல, நான் எழுதி கொடுத்ததான் நீங்க எழுதணும்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இது வந்து நீங்க நிர்வாக கூட்டத்தில் நடந்த விஷயங்கள்லாம் நீங்க சொல்லலாம், அவங்க சொல்லலாம்.